நார்மலாகவே நம்ம எல்லாருக்குமே ஒரு ட்ரீம் இருக்கும், like own house, own car and retirement plans and children's education. இந்த ட்ரீம் எல்லாமே அச்சீவ் பண்ணுறதுக்கு SIP தான் ஒரு பெஸ்ட் பிளானாக இருக்கும். ஆனால் நிறைய பேர் வந்து SIPயில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு எக்ஸ்பெக்டட் ரிட்டர்ன்ஸை வந்து எடுக்க முடியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா சிம்பிளான சில ட்ரிக்ஸ் எல்லாம் அவங்க மிஸ் பண்ணிடுறாங்க. இதில் SIPயோட டெக்னிக்ஸ் எல்லாம் என்னென்னு பார்க்க போகிறோம். இந்த 5 டெக்னிக்ஸை வந்து உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டில் நீங்கள் அப்ளை பண்ணீங்களா நீங்கள் வந்து மேக்ஸிமம் ரிட்டர்ன்ஸ் எடுக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு கிளியராக புரியும். சீக்ரெட் நம்பர் 1 என்னென்னு பார்த்தீங்கன்னா start early and stay long term. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா ரமேஷ் அண்ட் சுரேஷ் ரெண்டு பேர் இருக்காங்க. ரெண்டு பேருமே ஒரே SIPயில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இப்போ ரமேஷ்க்கு வந்து 25 வயசு. இந்த 25 வயசுலேருந்தே அவர் மாதம் 5000 ரூபாய் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாரு 20 வருஷத்துக்கு. அவர் ரிட்டையர்மெண்ட் பிளானை வந்து 45 இயர்ஸ்க்கு பிளான் பண்ணியிருக்காரு. இப்போ அவர் டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து 12 lakhs வந்து அவர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பார். இப்போ சுரேஷ்க்கு வந்து 35 வயசு. இந்த 35 வயசுலேருந்தே அவர் மாதம் 5000 ரூபாய் வந்து 10 வருஷத்துக்கு போடுறாரு. அவரோட ரிட்டையர்மெண்ட் பிளான் வந்து 45 வயசுக்கு பிளான் பண்ணியிருக்காரு. அப்படி வந்து பார்க்கும்போது அவரோட டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து 6 lakhs தான் இருக்கும். இப்போ கடைசியில் ஆனுவல் ரிட்டர்ன்ஸாக வந்து 12% வந்து வச்சுக்கலாம். இப்போ ரமேஷோட கார்பஸ் பார்த்தீங்கன்னா 50 lakhs வந்து அவருக்கு கெயின் ஆயிருக்கும். இதே நீங்கள் சுரேஷோட கார்பஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 11 lakhs தான் வந்து அவருக்கு கெயின் ஆயிருக்கும். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், எவ்வளோ ஏர்லியாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ அவ்வளோ ஏர்லியாக வந்து உங்களோட ரிட்டர்ன்ஸும் வந்து க்ரோ ஆக ஸ்டார்ட் ஆகிடும். உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டெப் அப் மூலயமா இன்க்ரீஸ் பண்ணி உங்களோட வெல்த்தை வந்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கு மேலேயும் யோசிக்காமல் உங்கள் SIP வந்து இப்போவே ஸ்டார்ட் பண்ணுங்க. நம்பர் 2 என்னென்னு பார்த்தீங்கன்னா increase your SIP amount every year. அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் உங்களோட SIP அமௌண்ட்டை வந்து ஸ்டெப் அப் பண்ணிட்டே வாங்க. எக்ஸாம்பிளுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா கீதா 5000 per month SIP start பண்ணுறாங்க. எவ்ரி இயர் வந்து 10% வந்து ஸ்டெப் அப் பண்ணுறாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் இயர் வந்து அவங்க 5000 per month வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டே வருவாங்க. டோட்டலாக வந்து அவங்க 60,000 வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பாங்க அந்த இயரில். இதே நீங்கள் செகண்ட் இயர் பார்த்தீங்கன்னா அவங்க 10% ஸ்டெப் அப் பண்ணி 5500 per month வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டே வருவாங்க. இந்த மாதிரி எவ்ரி இயர் 10% வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டே வந்தாங்கன்னா கீதாக்கு 20 இயர்ஸில் வந்து 1 crore வரைக்கும் வெல்த் கெயின் ஆக வாய்ப்பு இருக்கு. சீக்ரெட் நம்பர் 3 வந்து மார்க்கெட் வாலண்டைல். மார்க்கெட் வாலண்டைலாக இருக்கும்போது SIP start பண்ணாமல் NAV வந்து லோவில் இருக்கும்போது நிறைய யூனிட்ஸை வந்து பை பண்ணுங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிளோட சொன்னா உங்களுக்கு இன்னும் கிளியராக புரியும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா கார்த்திக் 2023 ஏப்ரலில் 10,000 வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாரு. மார்க்கெட் கிராஷ் ஆனதுனால NAV வந்து 20 ருபீஸ்க்கு வந்துருது. அதனால வந்து கார்த்திக் 500 யூனிட்ஸை வந்து இன்னும் பை பண்ணுறாரு. மந்த்தில் மார்க்கெட் ரிகவர் ஆகுது. அதனால வந்து NAV வந்து 30 ருபீஸ்க்கு வந்து வந்துருது. ஸோ அதனால கார்த்திக்கோட இன்வெஸ்ட்மெண்ட் வேல்யூ வந்து 15,000 ஆகுது. அதனால மார்க்கெட் டவுனில் இருக்கும்போது SIPயை கண்டினியூ பண்ணி ருபி காஸ்ட் ஆவரேஜிங்னால ரிட்டர்ன்ஸை இம்ப்ரூவ் பண்ணுங்க. மார்க்கெட் வாலண்டைலாக இருக்கும்போது அது ஒரு அட்வான்டேஜாக எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணி. நம்பர் 4 என்னென்னு பார்த்தீங்கன்னா டைவர்சிஃபை SIP across the fund. உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டை ஒரே டைப் ஆஃப் ஃபண்டில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ரிஸ்க் அதிகமாக இருக்கும். அதனால டைவர்சிஃபை பண்ணி large cap, mid cap, small cap and hybrid fund மாதிரி இருக்கிற ஃபண்டில் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ரிஸ்க் வந்து கம்மியாகும். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா லார்ஜ் கேப் வந்து ஸ்டெடியாகவும் இருக்கும், ரிஸ்க்கும் வந்து கம்மியாக இருக்கும். இதே நீங்கள் மிட் கேப் எடுத்துக்கிட்டிங்கன்னா மாடரேட்டான ரிஸ்க் அண்ட் ரிட்டர்ன்ஸ் இருக்கும். இதே நீங்கள் ஸ்மால் கேப் ஃபண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹை ரிட்டர்ன்ஸும் இருக்கும், ஹை ரிஸ்க்கும் இருக்கும்.
நம்பர் 5 என்னென்னு பார்த்தீங்கன்னா, choose fund based on the goals. உங்கள் ஃபினான்ஷியல் கோலுக்கு சூட்டான SIP சூஸ் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, ஷார்ட் டேர்ம் கோல்ஸ் 3 to 5 இயர்ஸ்க்கு டெப்ட் ஆர் ஹைபிரிட் ஃபண்ட் வந்து பெட்டராக இருக்கும். லாங் டேர்ம் கோல்ஸ்க்கு வந்து அபோவ் 10 இயர்ஸ்க்கு equity SIP like large cap, mid cap தான் வந்து உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ரிட்டையர்மெண்ட் பிளானை வந்து நீங்கள் சூஸ் பண்ணுறீங்கன்னா ELSS, equity linked saving scheme, அதாவது உங்களுக்கு tax benefit and good growth வேணும்னா நீங்கள் இதை சூஸ் பண்ணலாம். கோல்ஸ் கிளியராக இருந்தால் SIP ரிட்டர்ன்ஸும் மேக்ஸிமமாக வரும்.
ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதை பற்றி ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ தான் எங்களோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Subscribe பண்ணிடுங்க.